சூட்டு தான் போட்டு விட்டுடுவா.
ஏய் தூக்காத.
இப்போ நாங்கள் எல்லாம் சர்க்கஸ் போக போகிறோம். ஐயோ பயமாக இருக்கு, அப்பெல்லாம் பண்ணாதடி.
என்ன என்ன
ஏய் இப்போ அடிக்கிற டைம் இல்லை, ஃபன் பண்ணுற டைம். நீ இரு வீட்டில், நாங்கள் போகிறோம். ஆஹா நீ வேணாம். அப்போனா தேங்கு தேங்கு டான்ஸ் ஆடு. தேங்கு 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 தேங்கு. ஆ போடு. மாப்பிள்ள மாப்பிள்ள நீ போதானாண்டா, இவனை பிடிச்சி வச்சுப்போம். நீ சரணு இப்போ மட்டும் பாரு. இல்லை சேகரு போயிட்டு வரேன், வீட்டை பார்த்துக்க. அந்த பொண்ணுலாம் எனக்கு வேணாம், எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும். மாப்பிள்ள மாப்பிள்ள போறியா? சர்க்கஸுக்கு ஆள் தேவையாம் உள்ள. என்னடி இன்னமும் போடாமலே வச்சிருக்காங்க, பாம்பம்பா விட்டுற போறாங்க.
நீ வந்திருக்கல அதான்.
சரணு ஆட்ட பாடுறாடி. இதே நம்ம இருந்தா கசாப்பு கடையில போட்டிருப்பாங்க. மாப்பிள்ள வாயை பொழந்து பாக்குறாடே, அந்த டான்ஸா பார்த்துட்டு இருக்கான் மாப்பிள்ள வாயை பொழந்து. ஹலோ நம்ம நம்பி செல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். நாங்கள் இது சர்க்கஸ் போயிட்டு வந்துட்டாங்க. நான் மாப்பிள்ளை மாப்பிள்ளை பண்ண அட்டை, ஐயோ இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்க. பொண்ணோட சைட் அடிச்சிட்டு இருக்கேன் அந்த பையன். அப்புறம் என் தக்காளி எல்லாருமே போனோம். வீடியோ எண்டு வரையும் பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா ஃபன்னாக தான் போயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Love you all, bye. Hi நண்பா நம்பி எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். இப்போ நாங்கள் எல்லாம் சர்க்கஸ் போக போகிறோம். ஐயோ பயமாக இருக்கு, அப்பெல்லாம் பண்ணாதடி.
என்ன என்ன
ஏய் இப்போ அடிக்கிற டைம் இல்லை, ஃபன் பண்ணுற டைம். இப்போ நான் மாப்பிள்ளை எங்கள் அம்மா சரண் எல்லாம் சர்க்கஸ் போக போகிறோம். சரண் பையன் வேற எமோஷ்னலாக இருக்கா, அப்படி லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சான், அதனால எமோஷ்னலாக இருக்கான்.
லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சான்.
அதை பார்த்துக்கலாம். அவன் ரூமில் படுத்து கிடக்கான், அவனையும் இழுத்துட்டு தான் போக போகிறோம். முன்னாடி அவனை இழுத்துட்டு போமா. மாப்பிள்ளை ஒடியா, சீக்கிரம் ஒடியா.
ஆமா ஆமா.
மாப்பிள்ளை ஒடியாராங்க அவங்க வீட்டிலேருந்து. மாப்பிள்ளை கிளம்பியிருக்கான் பாருங்க, வேற லெவலாக கிளம்பி நிற்கிறான். மாப்பிள்ளை வந்து நின்று. மாப்பிள்ளை எங்கடா?
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
ஹாய்
மாப்பிள்ளை நம்ம எங்கே போகிறோம்?
எங்க போறான்?
சர்க்கஸ் பார்க்க
எதுக்கு?
பொண்ணுங்களை பார்க்க வரியா?
ஓகேங்க, விளாக் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ சரணை ஃபஸ்ட்டு காட்டுறேன். சரண் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்ப்போம். எழுப்புடா
சூட்டு என்ன வா வா சன்னே
போடா.
எழுப்புடா அவனை, அடி
வாங்க வீடியோ இருக்கா
ம், ம். வா
எழுப்பு
சோ
வா, என்னோட கட்டி பிடிச்சி படுப்போம் வா.
எழுப்புடா.
வாங்க, நான் சூட்டு தான் போட்டு விட்டுடுவேன்.
கருப்பு. ஏய் தூக்காத.
முத்துல ஒரு போட்டு போட்டுருவானா. ஏ வாடா சரணு வாடா.
போன.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா. சரி வா வா. சரணு பையன் வந்து மாப்பிள்ளை போட்டுருவானா டிக்கிலே. ஓகே, அவனை எப்படியும் இழுத்துட்டு தாங்க போவோம். அங்கே மாப்பிள்ளை வேணாம். ஏ நீ இரு, நீ இரு வீட்டில் இரு, நாங்கள் போகிறோம். ஆஹா நீ வேணாம். நீ எங்கே போகிற? இங்கே போடா, வீட்டுக்கு ரூமுக்குள்ளே விட்டு சாத்திடுறேன் வா. நீ வேணாம்டா. ஏ மாப்பிள்ளை நீ இருடா போய் வீட்டில். அங்கே போகிற உங்கள் அம்மா கூப்பிட்றாங்களாம் போ.
ஓகே, கிளம்ப போகிறோம். ஆட்டோக்காக வெயிட்டிங். இன்னும் ஆட்டோ வருது, இன்னமும் வருதுங்க ஆட்டோ. மாப்பிள்ள நீ இருடா மாப்பிள்ள. எதுக்கு நீ வந்து அங்கே என்ன பண்ண போகிற? அப்போனா தேங்கு தேங்கு டான்ஸ் ஆடு. தேங்கு தேங்கு, இங்கே வந்து ஆடு, இங்கே வந்து ஆடு, ஆடு ஆடு தேங்கு. இப்படி இப்படி வச்சுக்க. தேங்கு தேங்கு தேங்கு, ஆ போடு
இங்கே
தேங்கு. ஓகே மாப்பிள்ளை வேற லெவல் வைபாக இருக்காங்க. மாப்பிள்ளை என்ன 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 பண்ணுறடா டேய், என்னடா பண்ணுற? இங்கே ஆடு மறுபடியும். சரண் இங்கடா டே, இங்கடா இங்கடா வந்து அடிக்கிற மூஞ்சா பாரு. வா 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 வாங்க வாங்க, ஆட்டோ வந்துட்டு ஆட்டோ வந்துட்டு ஆட்டோ வந்துட்டு. மாப்பிள்ளை மாப்பிள்ளை நீ போக வேணாண்டா, இருடா, இவனை பிடிச்சி வச்சுப்போம். நீ வா, நீ போக வேணாம், வா, என் கையை பிடி. வா, நம்ம பைக்கில் போவோம். பைக்கில், ஏ பைக்கில் போவோம்டா. ஏ நம்ம பைக்கில் போவோம், இங்கே வாடா. டேய் என்னடா ஓடிட்டான்? நீ எங்கே ஆட்டோவில் போகிற? பைக்கில் வா. சரி நாங்கள் பைக்கில் வரோம். எல்லாம் மதுரை மதுரை சர்க்கஸ் தான் அது. மதுரை எதுமோ சர்க்கஸ் போட்டுருந்துச்சி, என்ன சர்க்கஸ்ன்னு தெரியல. அண்ணன் வேற வீட்டில் தனியாக இருக்கான். சாத்திட்டீங்களே? ஏய் என்னடி போகிற போய் தடுங்கல் பண்ணுதே. மாப்பிள்ளை மொத ஆளாக போய் ஏறிட்டான்டா சரணே. ஏன் என்னாச்சு? இல்லை சேகரு போயிட்டு வரேன், வீட்டை பார்த்துக்க. ஓகே, சர்க்கஸ் பார்க்க கிளம்பியாச்சுங்க. மாப்பிள்ளை வைபாக இருக்கா அப்படி. மாப்பிள்ளை அங்கே போய் தான் தெரியும். வீட்டுக்கு போகணுன்ட்டு அம்மாட்ட போகணுன்ட்டு அழுவ போகிறான். நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க மாப்பிள்ளை உங்கள் சொந்த மாப்பிள்ளையான்ட்டு. இல்லைங்க, பக்கத்து வீட்டு பையன். எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு பையன், எங்கள் கூட தான் இருப்பான். எப்பா நீங்கள் பாருங்க, ஜாலியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் சர்க்கஸ் சின்னோண்டு பிள்ளையில போனதுங்க. நான் எப்போனா ஒரு எட்டாவது படிக்கிறப்ப எங்கள் ஊர்லாம் போட்டிருந்தாங்க, அந்த சைடு போட்டிருந்தாங்க. இப்போ இங்கே போட்டிருக்காங்க. என்னமோ எங்கள் ஊர் இன்னும் டவுன் ஆன மாரி இப்போ ஒரு சர்க்கஸ்லாம் போடுறாங்க. பார்க்க போகிற எத்த எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு இப்போ தான் பார்க்க போகிறீங்க. அவ்வளோ பேர்லாம் வரமாட்டாங்க, கொஞ்சம் பேர் தான். இதே மன்னார்குடியாக இருந்தால் அவ்வளோதான். மன்னார்குடியெலாம் அப்படியே அவ்வளோ பேர் குமிஞ்சிருப்பாங்க. இது கோட்டூர் வில்லேஜில் அப்படி தான் இருக்கும். இல்லை சேகரு,
நீ உள்ள போ, நான் வரல.
ஏ வா உன்னை கிழிச்சிருவேன். நீ என்னடா இன்னும் அந்த லவ் லவ் லவ்ன்ட்டு. இவன் ஒருத்தங்க அது மாதிரி லவ் ஃபெயிலியர் ஆகிட்டான். என்னமோ பிளாக் பண்ணதுக்கெல்லாம் லவ் ஃபெயிலியர் ஆகிட்டுன்னு அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. அதை ஏன்டா வேறு இது சை, எனக்கெல்லாம் அந்த லவ்வே பிடிக்க மாட்டேது, ஏன்னே தெரில. ஏன்னா பிரேக்கப் ஆகிட்டுல அப்படிதான். ஆறு வருஷம் லவ் பண்ணி நாசமாக போய் தொலைஞ்சிட்டோம்ல.
ஆனால் அவள் விட்டுட்டு போனதுலேருந்து தாங்க நான் இன்ஸ்டா யூடியூப்லாம் வந்து கொஞ்சம் ஓகே ஓரளவு தெரியுதுல்ல உங்களுக்கு என்ன, அது போதும் எனக்கு. அவளுக்கு தெரியும்ல பரவாயில்ல இப்படி இருக்கான் அப்படின்ட்டு. சர்க்கஸ் போட்டிருப்பாங்க. அற்புதமான நிகழ்ச்சி. என்னடா அது கூட்டமாக இருக்கு,
ஏய் என்ன வர்றப்போ கூட்டமே இல்ல.
போடு எல்லாருக்கு. இது போதுமே, இது போதுங்க எங்களுக்கு, இது போதும். நம்ம நான் என்ன நினைச்சேன்னா நம்ம நாலு பேர் தான், நம்ம ஒரு அஞ்சு பேர் பார்ப்பாங்கன்னு நினைச்சேன்.
நானே நாலு பேர் தான் உட்கார வரோம்.
பரவாயில்ல. போய் டிக்கெட் எடு, டிக்கெட் எடு போடா, காசு அவன் வந்துட்டோம். இங்கே அவன் அடையாண்டா ஒரு குதிரை ஒரு ஆடை வச்சுட்டு தாண்டா இருப்பாங்க. அதை வந்துட்டாங்க. ம மதுரை அமுதா சர்க்கஸ்டா.
ஆட்டோலலாம் வர்றாங்க.
ஆட்டோலேருந்து வராங்க. ஆமாண்டா, யாரா அது ஆட்டோலேருந்து இறங்குறது? தக்காளியும் மாப்பிள்ளையும். உள்ள போமா, வா வா உள்ள வாங்க. வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன காசு வாங்கிட்டு இங்கே சில்லறை மாற்றிருக்கலாம்ல.
அந்த பொண்ணு
அந்த பொண்ணெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும். லவ் ஃபெயிலியர் ஆகிட்டு தலைவருக்கு.
பட்டு போயிடும் அக்கா, அதை சொல்லிட்டேன்.
ஐயோ லவ் ஃபெயிலியர் ஆகி திருந்துறானா பாரு.
லவ் ஃபெயிலியர்னு சீ.
ஏ அந்த குதிரை தாண்டி வரும் உள்ள, அந்த உள்ள நிற்கிறதுல குதிரை. கோமாளி தான் இத்தனை நிற்கிதே. மாப்பிள்ள மாப்பிள்ள போறியா? சர்க்கஸுக்கு ஆள் தேவையாம் உள்ள. என்னடா இது, எங்க உள்ளையா? இது வேற வண்டி உளுந்துட போகுது. ஏ வண்டி உளுந்துடாதுலடா டேய். எனக்கு வேற பயமா இருக்கு, உளுந்து தொலைஞ்சிட போகுது. கூட கூட எடுத்துருவா. ஏ இருடா, நீ ஏறா நீ ஏறா வாங்கி.
கொஞ்சம் டிக்கெட்.
சரண் பையன் தான் சோகமா இருக்காங்க, யானே தெரில. உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி, பையனுக்கு பிரேக்கப்ல அப்படிதான் இருப்பா. அப்படி அதான் மாப்பிள்ளையோட அக்கா. மாப்பிள்ளை ஹாய் சொல்றா.
ஹாய் சொல்லு மாமா.
ஹாய்.
என்னடி இன்னமும் போடாமலே வச்சிருக்காங்க.
நீ வந்திருக்கல, அதான்
பாம்பம்பா விட்டுற போறாங்க.
விஐபி வந்திருக்கா.
விஐபியா? சரண் தான் இன்னைக்கு விஐபி. இவ பாருங்க ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. எல்லா பாட்டும் காப்பிரைட்டா போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் என்னதான் பண்ணுவேன்னு தெரியலங்க. மாப்பிள்ளை ஏன் இப்படி பாக்குறானா, அங்க பாருங்க வாயை பொழந்து பாக்குறாடா டே மாப்பிள்ளை. போதும்டா டே, போதும்டா மாப்பிள்ளை டேய். டேய் மாப்பிள்ளை டேய், குட்டி பாப்பாலாம் ஆடுது பாடுறா. நீ தான் இருக்கியே, எதுக்குமே லாய்க்கலடா. இங்க பாடுறா, அப்புறம் அங்க பாக்கலாம், இங்க பாடுறா, இங்க பாடுறா. காய்ஸ் மாப்பிள்ளை கொஞ்சம் வைப் ஆயிட்டான்னு நினைக்கிறேன். குட்டி பாப்பா ஆடுறத பாத்துக்கிட்டு இருக்காங்க அந்த பையன். ஒரு வழியா பாட்டு முடிஞ்சிட்டுங்க. மாப்பிள்ளை வைப் ஆயிட்டான். அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சர்க்கஸ் இப்போதான் போட்டிருக்காங்க. ஐயோ எப்படா முடியுன்ட்டு நாங்களும் இருந்துச்சு அந்த டான்ஸு. அருவா போட்டுக்கிட்டாங்க. இப்போ என்னமோ புதுசாக பண்ண போகிறாங்க. இது பார்ப்போம். ஆ நல்லா இருக்கு. ஏதோ நம்ம ஊருக்கு இதெல்லாம் அதிகம்தான். ஏ பாட்டி ஹாய் சொல்லிடி. ஹாய். ஏன்னா அவன் என் மேலே இப்போ கோவமாக இருக்கா. ஏண்டா சரணே?
ஆமா.
சரணே வேற அந்த பொண்ணுகிட்ட மெசேஜ் பண்ணிட்டு இருக்கான். பிரேக்கப் ஆன பொண்ணுகிட்ட மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த பையன்.
டேய் அதுகிட்ட மெசேஜ் பண்ணலண்ணா.
அந்த பொண்ணுகிட்ட தான் பண்ணிட்டு இருக்கான். இங்கே வந்தும் திருந்தல அந்த பையன். மாப்பிள்ளை பாருங்க வாயை திறந்து பார்த்துட்டு இருக்கான். மாப்பிள்ளை டேய் ஏதோ பண்றாங்களா சர்க்கஸ் பாப்பமா? ஓகேங்க சர்க்கஸ் பாருங்க. எல்லாம் ஆடு குதிரையெல்லாம் வச்சிருக்காங்க. அடுத்து பாம்பை விட்டுருவாங்க பாத்துக்க. ஸ்டைலா உட்காந்துருக்கான் பாருங்க எப்படி. மாப்பிள்ளை மாப்பிள்ளை இங்கே இரு. ஐயா ஆடு மாப்பிள்ளை மாப்பிள்ளை நம்ம வீட்டு ஆடுறா, பிடிச்சிடா டேய் மாப்பிள்ளை டேய். ஏ ஆடு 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 சரண ஆட்ட பாடுறா டேய். இதே நம்ம ஊரா இருந்தா கசாப்பு கடையில போட்டிருப்பாங்க. சரணு ஆட்ட பாரு. இவன் என்னன்னா பொண்ணுக்கு மெசேஜ் பண்ணிட்டு உட்காந்துருக்கான்.
போய் திரும்புமா?
பரவாயில்லையே. டேய் நம்ம வீட்டு ஆட்ட விடுவோமா? சொல்றா சொல்றா டேய். மாப்பிள்ளை உன்னிப்பா பார்த்துட்டு இருக்கான். ஏ நானும் எங்க வீட்டுக்கு ஆட்டுக்கு ட்ரைனிங் கொடுக்க போறாங்க இனிமேல் ஸ்டார்ட். என்னடி ட்ரைனிங் கொடுத்துருவோம் நம்ம. மாப்பிள்ளை நம்ம வீட்டு ஆட்டுக்கு ட்ரைனிங் கொடுப்போம் நம்ம. ஓகே இங்க வர்றா, இங்க வர்றா, கேமரா வர்றா. ஹாய் சொல்லு. பொம்மை இறங்கிட்டான் பிரான்ஸ். பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கான் இங்க இருங்க. வேலையே இல்லை, எங்க போனாலும் சோக்கு சோக்கு, பொம்பளை சோக்கு தாங்க இந்த பையன். சோக்கு பொம்பளை சோக்கு.
இப்பதானே ஏதோ
ஏ அடுத்தது அடுத்தது மானு மானு மானுன்னு நினைக்கிறேன். இப்ப மட்டும் பாரு. ஆனா இப்ப போன வச்சுட்டாங்க அந்த பையன். டேய் இதெல்லாம் எப்படிரா? இதெல்லாம் இப்பதான்டா ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
நானே இப்பதானே பாக்குறேன். எத்தனை கீர் இருக்கும்?
கை தட்டுங்க, கை தட்டுறா மாப்பிள்ள, கை தட்டுறா. போடு கொடை எடுத்தது, கொடை வாக்கு. போங்கக்கா, நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பாப்பா எங்கள் அம்மா கை தட்டுறாங்க பாருங்க. ட்ரெயின் பண்ணுறேன்.
சீ, மாப்பிள்ளை இதாச்சும் பாடுறா பாத்து.
சரி மாப்பிள்ளை கை தட்டி தொலைடா, இதுக்காவது நீங்க தான் இருக்கிய நல்லா தும்ப. எங்கள் அம்மா அழுதுட்டாங்க. என்னதான் இருந்தாலும் பாவம். ஐயோ எல்லாரும் இப்போ சிரிச்சுட்டு பார்ப்பாங்கன்னு பார்த்தா எல்லாம் அழுதுட்டு பார்க்குறாங்க. சர்க்கஸ் போங்க. வேற மாதிரி வேற மாதிரி. ஏ கோமாளி அங்கேயே படுத்துட்டாருடா அவரு. மாப்பிள்ளை போய் எழுப்பி விட்றா டேய். மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவர் தூங்கிட்டாரு. மாப்பிள்ளை கண்ணை பொத்துவோமா என்ன பண்றான்னு பார்ப்போம். கண்ணை பொத்துன ஒரு வழியா முடிஞ்சிட்டு ஓ ஐயோப்பா. நம்ம தான் ஃபஸ்ட்டு கிளம்பிட்டோம் இல்லை. என்னம்மா வரீங்களா? போட்டுமா? மாப்பிள்ளைய கொண்டு வாங்க. நீங்கள் என்ன திங்ஸ் வாங்கிட்டு வரீங்களா? ஜாமான் வாங்கிட்டு வரீங்களா?
ஆயில் வாங்கணும். காசு
காசு பாப்பாட்ட இருக்குமே.
ஆமா, காசே இல்ல.
எங்க இருக்கு காசு?
சரி நான் போயிட்டு ஜிபேல போட்டு வரேன், வாங்கிட்டு இருங்க. ஏறுறா மாப்பிள்ளை ஏறு.
ஆயில் மட்டும்தான் வாங்க போறோம்.
வரப்ப திங்கிறதுக்காக வேண்டாங்க.
என்ன வேணும் திங்கிறதுக்கு?
நீங்கள் அழுதுட்டீங்களா அதை பார்த்து? பாவம். ஏ வா போ.
ஏன் அப்ப நீங்க எப்படி தனியா வருவீங்களா? போ.
ஏறுறா ஏறுறா, நான் வந்துடுவேன். சரி கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டாங்க. எங்கள் அம்மாலாம் அழுதுட்டாங்க அதை பார்த்து. எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியாக ஆயிடுச்சுங்க. என்ன பண்ணுறது, அது அவங்களோட தொழில். ஆனால் எங்கள் அம்மா பார்த்துட்டு அந்த சின்ன குட்டி பாப்பாவை பார்த்துட்டு எங்கள் அம்மா அழுதுட்டுங்க. நானே கொஞ்சம் இதாகிடுச்சு. எனக்கு ஏன்டா வந்தோன்னு தோணுச்சு. நான் ஜாலி பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்தது. அதை பார்த்தோன்னா எனக்கு அழுக வந்துட்டு என்ன பண்ணுறது. அவ வேற அழுவுறா தக்காளி. அதாவது குழந்தைய பார்த்துட்டு எனக்கு என்னன்னா அந்த குழந்தைய வச்சுட்டு பண்ணுறாங்களா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மாப்பிள்ளோட வயசு கம்மியாக இருக்குங்க அந்த பாப்பாவுக்கு, குட்டி பாப்பாவுக்கு. அதனால தான் நான் பாதி இதெல்லாம் எடுக்கலை. அப்புறம் என்னென்னா மியூசிக்கு வந்து காப்பிரைட் விழுந்துடும். நிறையா எடுத்தேன் நம்ம மியூசிக் விழுந்துடும். அதெல்லாம் போட்டால் தான் வீடியோவில்.
இந்த மாரிலாம் பார்த்தா எனக்கு எமோஷனல் ஆகிடும். எங்கள் அம்மா உட்காந்துட்டு அழுவுது, ஏன்டா வந்தோன்ட்டு இருக்குன்னு சொல்லுது எங்கள் அம்மா. பரவாயில்ல, கோட்டூர்லேயும் போட்டிருக்காங்களா, அதனால அழைச்சிட்டு வந்தேன். எங்கள் ஊரெல்லாம் அதெல்லாம் புதுசுங்க. நான் குட்டி பிள்ளையா இருக்கிற பார்த்தது. பட் இந்த சின்ன பிள்ளையெல்லாம் வச்சு இது பண்ணுறாங்க, அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்டா வந்தோம் ஏன்டா வந்தோன்ட்டு தான் தோணிகிட்டு இருந்தது. ஒரு கொஞ்சம் கூட ஜாலி பண்ணல. ஓகே, இந்த விளாக் அதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் மேலும் அப்டேட் தெரிஞ்சுக்கொள்ள கண்டிப்பாக ஆளில் போட்டுங்க. Love you all, take care, bye.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.